Hi friends, welcome to Valparai Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளான வெரைட்டி ரைஸ் தான் பார்க்க போகிறோம். சாதம் வடிச்சிருக்கோம், ஆனால் குழம்பு வைக்கிறதுக்கு நேரம் இல்லை, குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஸ்கூலுக்கு கொடுத்து விடணும் அப்படிங்கிறவங்களும், ஹாஸ்டலில் இருக்கிறதான பேச்சுலரும் சரி, சமைச்சு சாப்பிட்றவங்க எப்பயுமே குழம்பு வைக்க முடியாது இல்லையா? சில நேரம் லேட் ஆயிரும். அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி ரைஸை செஞ்சு சாப்பிடுங்க, டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவே இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா மூணு ஸ்பூன் சமையல் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவு கடுகு, கூடவே அரை ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிய விடலாம். இது ரெண்டும் பொரியட்டும். இது பொரிஞ்சதுக்கப்புறமா காரத்திற்கு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் தான் நல்லா வாசனையாக இருக்கும். அதனால் ஒரு நாலு வரமிளகாயை கிள்ளி சேர்த்துடலாம். இந்த வரமிளகாய் எண்ணெயில் நல்லா பொரியட்டும். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா சிறிதளவு கருவேப்பிலையை சேர்த்துடலாம். இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். நான் பெரிய வெங்காயம் ஒரே ஒரு பல்லாரி வெங்காயம் ரொம்ப சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையுமே இதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த எண்ணெயிலே வந்துட்டு நல்லா ஃப்ரை ஆகட்டும் வெங்காயம். அப்போ தான் நாம் செய்கிறதான இந்த ரைஸ் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் வெங்காயம் வதங்குற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக நம்ம வதக்கி விட்டுறலாம். அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கி வரட்டும். இது ரொம்ப சிம்பிளாகவே செஞ்சிடலாம். நம்ம குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. இது செய்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்தே நிமிஷம்தான் ஆகும், அதிக நேரம்லாம் ஆகாது. நம்ம டக்குன்னு செஞ்சு எடுத்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தூள் உப்பே சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்துட்டு நமக்கு அதனோட சேர்த்து மிக்ஸ் ஆகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதுக்கு மசாலா பொடி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சாம்பார் பொடி தான். இது அரை ஸ்பூன் அளவு சேர்த்தாலே போதும், அதிகமாக சேர்க்கணுங்கிறது கிடையாது. இந்த எண்ணெயில் இந்த மசாலா பொடியும் நல்லா வதங்கி வரட்டும். இந்த மசாலா வதங்குறதுக்கு ரெண்டே நிமிஷம் போதும், அதிக நேரமெல்லாம் தேவைப்படாது. இப்போ இது கூடவே கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். இது கூட பார்த்திங்கன்னா ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அதையுமே நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ சாம்பார் பொடி, இந்த வெங்காயம் எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகிட்டு இப்போவே நல்ல வாசனை இருக்குது. இந்த டைம் நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம்.
தக்காளி நீங்கள் இதை விட சின்னதாக கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியுமே நல்லா வதங்கி வரட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. தக்காளியுமே வேகிறதுக்கு ஒரு மூணே நிமிஷம்தான் ஆகும், டக்குன்னு வெந்துடும். நம்ம இந்த நேரத்தில் ஒரு மூணு பல் பூண்டு இடித்து சேர்த்துக்கலாம், தோலோடே சேர்த்துக்கலாம். அப்போ தான் வாசனை ரொம்ப தூக்கலாக இருக்கும். இது சிம்பிளான தாளிச்ச சோறுன்னு தான் சொல்லுவாங்க. இப்போ பூண்டு பல் சேர்த்து பூண்டும் நல்லா வதங்கி வரட்டும். இனி ஒரு ரெண்டே நிமிஷம்தான் நம்ம சாதம் வேக வச்சுருக்கோம், அதை வடித்து இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். இன்றைக்கி பாசுமதி ரைஸ் தான் வேக வச்சுருக்கோம். இது எல்லா ரைஸ்லேயுமே நம்ம செய்யலாம். நான் குயிக்காக வேணும் அப்படிங்கிறனால பாசுமதி ரைஸில் ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். சாதமும் வெந்துருச்சு, அதை வடித்து எடுத்தாச்சு. இப்போ இதுவுமே வந்து பூண்டு பல் போட்டதுக்கப்புறமா நல்லா வதங்கி வந்துருச்சு. தக்காளியும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ எல்லாத்தையுமே நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போது நாம் வடித்து வச்சுருக்கிறதான ரைஸையுமே சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ கட் ஆயிடுச்சு. இப்போ இந்த ரைஸையுமே நம்ம சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ரைஸ் சேர்த்த உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்லேயே வந்து ஆல்ரெடி நம்மளோட ரைஸும் சூடு தான், நாம் செஞ்சுருக்கிறதான அந்த தாளிச்சாவும் சூடாக தான் இருக்கும். இதோட சேர்த்து ரைஸை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது உங்களோட குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் வச்சு கொடுக்கலாம். ஆஃபீஸ் போகிறவங்களுக்குமே டிஃபனில் நம்ம வச்சு கொடுக்கலாம். டேஸ்ட்டு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அந்த அளவுக்கு இந்த ரைஸ் வந்து சிம்பிளான ரைஸாக இருந்தாலும் டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி இதே அளவுகளோட உங்கள் வீட்டில் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களோட வால்பாறை சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.